த்ரூ இந்தியா ஃபுல்லாக போட்டிடுறோம் விவசாய சின்னம் தான். இல்லை, தம்பி சீமான் அவர்கள் வந்து எங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களோட இருந்தால் நாங்கள் எங்கள் சின்னத்தை அவருக்கு தயாராக இருக்கோம்.
அவன் என்ன தெரியுமில்ல, நாங்கள் பேசும்போது எங்கள் கூட கூட்டணிக்கு வாங்கங்கிறான். எப்படி ரொனால்டோ வாங்க பந்து விளாடும்னு கூப்பிடும்போது போகாத என்னையே தெருவில் கோல் குண்டி அடிக்கிற பையன் வாங்க ரெண்டு பேரும் விளையாடுவோம்னா டே கோவப்பட்டு அடிக்க முடியாது. இவனெல்லாம் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்காக நம்ம ஆத்தாப்பு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்தாங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும் பாருங்க. போடா டே போடா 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 அப்படின்னு. அந்த மாதிரி அவன் எங்களை கூட்டணி கூப்பிட்றாங்க. இந்த பிஜேபியிலிருந்தே விலகி போன ஒருத்தன் யாருன்னு கர்நாடகா முழுக்க கேட்குறான், யாருன்னு தெரியல அவனை, யாருன்னு தெரியல. அவன் ஒரு கட்சி ஆரம்பித்து 2 தொகுதியில் நின்றுருக்கான். எரிகாற்று உருளையில் சிலிண்டரில் 71 ஓட்டு வாங்கியிருக்கான். தேர்தல் ஆணையத்தில் ஒரு விதி இருக்குது, ஒரு சின்னத்தை வைத்து சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே ஒரு விழுக்காடு வாக்கை பெற்றிருந்தால் அந்த சின்னத்தை அவர்களுக்கு கொடுப்பதில் முன்னுரிமை அளிக்கணும்ட்டு. நான் 7 விழுக்காடு வச்சுருக்கேன், 6 தேர்தலாக போட்டிகிட்டு இருக்கேன். உள்ளாட்சி, இடைத்தேர்தல், நாடாளுமன்றம், சட்டமன்றம், இப்படி 6 தேர்தல்களில் நான் போட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா உள்ளாட்சி 2 முறை நடந்திருக்கு, லோக்கல் பாடி 6 முறை நின்று என்னை விட்டுட்டு எவனுக்கு ஒருத்தன் டக்குன்னு கொடுக்குறான். நாம் தமிழர் கட்சியை நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு 2016 தேர்தல் அறிவிச்சுட்ட பிறகு 10 நாள் கழித்து எனக்கு சின்ன ஒதுக்கு டைம் விருத்தி 10 நாள் கழிச்சு சின்னமே இல்லாமல் வாக்கெட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடி இவனுக்கு எதுக்கு நீ விவசாயம் எடுத்து கொடுத்த? நீ வட இந்தியாவில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, பீகார், குஜராத் நான் கண்டுக்கிற மாட்டேன். 1/4 கிலோமீட்டர் தூரத்தில் கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு கொடுக்குறேன். கடிதத்தாள் கட்சி, லெட்டர் பேட் கட்சி. அவன் என்ன தெரியுமில்ல, நாங்கள் பேசும்போது எங்கள் கூட கூட்டணிக்கு வாங்கங்கிறான். எப்படி ரொனால்டோ வாங்க பந்து விளாடும்னு கூப்பிடும்போது போகாத என்னையே தெருவில் கோல் குண்டி அடிக்கிற பையன் வாங்க ரெண்டு பேரும் விளையாடுவோம்னா டே கோவப்பட்டு அடிக்க முடியாது. இவனெல்லாம் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்காக நம்ம ஆத்தாப்பு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்தாங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும் பாருங்க. போடா டே போடா போடா. என்னைய ஒரு 10 நாளாக இப்போ தம்பியெல்லாம் சின்ன வரைகிறதா வேணாமான்னு வரைஞ்சி நீ பாட்டுக்கு போ, ஒரு தேக்கம் இருக்குல்ல அதை எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதில் இப்படி அநியாயமாக வஞ்சித்து அந்த சின்னத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்கிறவனை திட்டுறதுக்கு பதிலாக சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவர் என்னத்தை நாட்டை காப்பாற்ற போகிறாரு அப்படின்னு. உன் வீட்டில் முதல்ல ஒரு கிண்ணத்தை காப்பாற்றுறா டேய், என்னை வந்து சின்னத்தையே காப்பாற்ற, இவர் இப்படி நாட்டை காப்பாற்றுவார் அப்படின்னு செத்து போனேன். அநியாயமாக அப்படி செத்து போயிட்டியடா டே, நீ எல்லாம் என்னடா அப்படின்னு என்னைய திட்டு செத்தவனை வெட்டினவனை விட்டுவிட்டு செத்தவனை போட்டு இவன் ஒரு ஆள் என்னடா அப்படி செத்து போய் கிடக்குற, வெட்டினவனை விட்டுறது. சின்னத்தை தூக்கிட்டு போனவனை திட்டாம ஏண்டா அவரோட ஆண்மகனாக இருந்தால் நேரம் நின்று நீ கத்தி வச்சிருக்கா நானும் கத்தி வச்சுக்கிறேன், நீ கடப்பாரை வச்சிருக்கா நான், நீ கோடாரி வச்சிருக்கா நானும் கோடாரி, நீ எல்லாத்தையும் காளி மாதிரி 6 கைக்கு ஒரு அருவா வச்சுக்கிற, நான் வெறுங்கையோட நிற்கணும்ன்ற. சரி வாடா வெறுங்கையோட மோதுவோம் வா. அது முக்கியமில்லை. என் தம்பி தங்கைகளுக்கு, என் உடன் பிறந்தார்களுக்கு, என் அன்பு பிள்ளைகளுக்கு சொல்வேன், நீ தனி மனிதனை தலைமை இருக்கக்கூடாது, தத்துவத்தைத்தான் தலைமை இருக்கணும். நான் இருப்பேன் போயிடுவேன், இவர் இருப்பார் போயிடுவார், அவங்க இருப்பாங்க போயிடுவாங்க, ஆனால் தத்துவம் அப்படியே இருக்கும். அதை புரட்சியாளர் ஒருவன் மரணித்து போவதாலேயே அவன் கொண்டிருந்த நோக்கமும் அவன் முன்வைத்த முழக்கங்களும் அவனுடைய செயல்பாடுகளும் மரணித்து போவதில்லை. அது அப்படியே தான் இருக்கும். அதை யாராவது ஒருத்தன் தொடருவான். இப்போ நாம் தொடங்கினோமா தொடர்றோமா? தொடரும். தொடங்கியது யாரு? சி ஆதித்தனார். நோக்கம் என்ன? இதே நோக்கம்தான். தலைவர் நமக்கு தந்தது என்ன? காசு இல்லை, கனவு. கோடிகள் இல்லை, உயர்ந்த கொள்கை. என்ன கொள்கை? அடிமை தேசினத்தின் உரிமை, விடுதலை. இந்த புனித கனவு. ஆனால் நம்ம என்ன, அது இடைவெளி வந்துருச்சா விட்ட இடத்துலேருந்து தொடர்றோம். இது ஒரு தொடர் ஓட்டம், ரிலே ரேஸ், அவ்வளோதான். அது மாதிரி தான் நீ பார்க்கணும். சின்ன இல்லைன்னா சின்னத்தை விடு, உன்னுடைய எண்ணத்தை கடத்து, மக்களுக்கு கடத்து. நீ என்ன செய்ய போறேன்னு பாரு, என்ன செய்யறதுக்கு நம்ம வந்திருக்கோங்கிறத சொல்லு, அவ்வளோதான் நம்ம வேலை. நீ இந்த மண்ணில் செய்ய வேண்டிய முதற் புரட்சி, பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை அடித்து நொறுக்கி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதான் நீ செய்ய வேண்டியது. நீ பணம் இருந்தால் தான்டா அரசியல் செய்ய முடியும். என்ன சீமா நீங்கள காசு இல்லாமல் எப்படி சீமான் இது தேர்தலை சந்திப்பி அப்படின்னு. காசு இல்லாமல் எப்படி தேர்தலை சந்திக்கிறதுன்னு என் கட்சியில் சேர்ந்து கற்றுக்க. இது நல்லா இருக்குல்ல, வந்து கற்றுக்க. ஒருத்தர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, அண்ணே ஒவ்வொரு தொகுதிக்கு 150 கோடின்னு. யார்? திராவிட மாடலில் எல்லாம் முதல்ல போய் வச்சாச்சுண்ணே அப்படின்னு. நான் கேட்டேன், எனக்கு மட்டும் சொல்கிறா, ஒரு தொகுதியில் எங்கே வச்சிருக்கீங்கன்னு மட்டும் சொல்லு. அடே அதெல்லாம் பிரித்து பிரித்து அங்கங்கே ஒரு பிரித்ததை காட்டுறா, நாங்கள் முகமுடியை போட்டு எடுத்துக்கிறோம்டா போய், ரொம்ப கஷ்டமாக இருக்குடான்னு. அது மாதிரி அவங்க தம்பி, பாவப்பட்ட மக்களின் கடைசி புகலிடம் கடவுள், அயோக்கிய அரசியல்வாதிகளின் கடைசி புகலிடம் காசு. பாவப்பட்ட மக்கள் இருக்கான்ல, அவன் கடைசியாக கடவுள்கிட்ட போய் முறையிட்டா அதாவது நல்லா நடந்துன்னு நினைப்பான். இந்த திருட்டு பைய அயோக்கிய பைய அரசியல் தலைவர்கள் இருக்கான்ல, அவன் கடைசி புகலிடம் காசு. காசு இருந்தால் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். இதை ஒழிக்காம நீ இந்த நாட்டின் நல்ல அரசியலை பிரசவிக்க முடியாது, நல்ல அரசையும் அமைக்க முடியாது. அதற்கான தொடக்கத்தினால தான் என்ன சொல்கிறோம். இப்போ நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன முழக்கம்?
தமிழர்களின் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இதுதாங்க தமிழ் தேசியம். நாங்கள் இவ்வளோ நாள் பேசி வந்தோம்ல, இதுதான். இப்போ என்ன தெரியுமில்ல, நம்ம பிஜேபியின் பி டீம், நம்மளுடைய பி டீம் யார்? அதிமுக. நம்மளை ரொம்ப நாளாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க, பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம். நமக்கு ஒரு பி டீம் இருக்கியா? ஏத்தி அதிமுக. நம்ம என்ன இவ்வளோ நாள் பேசிட்டு வந்தோமோ அதை பேசுகிற அப்படி. தமிழர்களின் உரிமை மீட்போம். இப்போ ஏன்கள் நேத்தங்கட்சி ஆரம்பித்து இப்போ தான் தேர்தலில் நிற்க போகிறார். 4.5 வருஷம் அமைச்சராக இருக்கும்போது இது ஒரு தடவை கூட சொல்லலை. தமிழ்நாட்டை காப்போம், அதுதாங்க நாங்கள் சொல்கிறோம். எங்களை ஃபாசிஸ்ட்டு, செப்பரேட்டிஸ்ட்டு, ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன், சின்னத்தா இந்தியன், இதெல்லாம் எங்களை போட்டான். இதை தான் சொன்னோம். இதே வசனம் தாங்க, இதே வசனம் தான். இதுலேருந்து என்ன தெரியுது? எங்கள் எச்சில் இல்லாமல் இங்கே எவனும் கட்சி நடத்த முடியாது. நாங்கள் பேசுகிறத நீ பேசியாங்க. தமிழ் தேசிய அரசியல் என்பது எழுச்சியுறுது, மலர்ச்சியுற்று, கிளர்ச்சியுற்று, புரட்சிகரமாக எழுந்து வளர்ந்து வருதுங்கிறது கண்கூடு. அதனால எல்லாம் நடுங்கிறாங்க, அச்சப்படுறாங்க. என்ன ரைடு எதுக்கு வருது? என்ன ரைடு சொல்லு? கோடி கோடியாக எங்கிருந்தோ பணம் வருது சீமானுக்கு. எல்லாரும் தான் நம்பினா கோடி கோடியாக வருது, எங்கிருந்தோ வருது, எங்கிருந்தோ வருது, கண்டுபிடிச்சிட்டான். அப்படியே எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. கோடி கோடியாக பணம் வருதுல்ல, நாங்கள் வச்சுருக்கோம்ல, ஏன் வருமான வரித்துறை சோதனை வரல? ஏன் அமலாக்கத்துறை சோதனை வரல? எதுக்கு என்ஐஏ வருது? தேசிய புலனாய்வு முகமை வருது. எதுக்கு வருது தேசிய புலனாய்வு? 2 வருஷத்துக்கு முன்னாடி ஓமலூரில் யாரோ ஒருத்தன் இது வலைவலியை பார்த்து குண்டு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கானான். அவனை போய் பிடிக்கும்போது அவனுடைய அலைத்தொடர்பில் ஜெர்மன்லேருந்து சீலன்னு ஒருத்தன் பேசியிருக்கான். அந்த வீணா போன நாய் நம்ம கட்சியில் இருக்க எல்லா பிள்ளைகளோடும் பேசியிருக்கு. 4-5 பேரில் பேசியிருக்கு. முருகன் ஒன்று பேசியிருக்கு, கிருகன்னு ஒன்று பேசியிருக்கு, சீலன்னு ஒன்று பேசியிருக்கு. இவன் போய் மதிக்கிட்ட சீலன்னு உனக்கு தெரியுமா? ஆமாம் ஆமாம் தெரியும் தெரியும், கன்னியாகுமரியில் எங்கள் மாவட்ட செயலாளர் ஒரு சீலன் இருக்காரு. ஐயோ இவன் ஜெர்மனில் இருக்கான்னு தெரியுது இல்லை உனக்கு தான் எல்லா நாட்டிலையும் தூதரங்கள் இருக்குல்ல, நீ தான் அகில உலக சிங்கம் ஆயிடுச்சே, நீ தான் பெரிய கிங்காங்க ஆயிடுச்சே. அவனை கூப்பிட்டு இந்த சீலங்கிற எவனையும் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சு விசாரிச்சா சொல்ல போகிறான். ஒரு சின்ன ஒரு இது, எதுக்கு எண்ணெயை போடணும்? துறை வீட்டில் எதுக்கு போடணும்? எதுக்கு விஷ்ணு வீட்டில் போடணும்? எதுக்கு மதிவான வீட்டில் போடணும்? ஏன் போடணும்? எதுக்கு இந்த பாலாஜி மாதிரி சின்ன பசங்க வீட்டில் போடணும்? சீமானை நோக்கி கணக்கில்லாத இளைஞர்கள், இளம் பெண்கள் படையெடுத்து அணி அணியாக போகிறார்கள். இதை தடுக்கணும். அதுக்கு என்ன வழி இருக்கு? ஒன்றும் வழி இல்லை. குறுக்க மதில் சுவரே கட்டினாலும் ஏறி குதிச்சு போயிடுவாங்க.
ஆஹா போயிடுவான். மண்டைக்கிட்ட முட்டியாவது பேத்தெறிஞ்சிட்டு போயிடுவான். அவனை என்ன பண்ணுறது? தடுக்க வழி கிடையாது. அப்போ என்ன பண்ணுறது? அச்சப்படுத்தணும். என்ன பண்ணணும்? சீமான் கூட நீ போனி என்றால் இந்த மாதிரி என்ஐஏ ரைடு வரும். பிரிவினைவாத கட்சி, அதை தடை செய்து விடுவார்கள். அந்த கட்சி 24க்கு மேலே இருக்காது, அது அழிந்து விடும், அதை ஒளி. அப்போ தான் தெரியுது, ரொம்ப பேர் ஆசைப்பட்டுருக்கான் பிறகு நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. சொல்லுவான்ல, நிறைய பெண்கள் ஒருதலையாக காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காளுங்கடா நம்மளை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான். என்னை எப்படியாவது காலி பண்ணிடணும், அது தடை செஞ்சு விடுவார்கள், அது தீவிரவாத கட்சி, பயங்கரவாத கட்சி அப்படின்னு. எங்கே உன் குச்சி எங்கப்ப? எதற்காக நடத்தப்பட்டது என்பதை என் தம்பி தங்கைகள் தெரிஞ்சுக்கணும். என் உறவுகள் அச்சப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சோதனையை நடத்தி அதை செய்தியாக்கும் போது 10 நாள் இந்த மாதிரி கருத்து உருவாக்கம், அது தடை செய்யப்படும், தீவிரவாத பயங்கரவாத கும்பல்களோட தொடர்பு, அது இதெல்லாம் பேசும்போது பயமில்லாமல் ஒரு தம்பி வர்றான், என் தம்பி வர்றான், கார்த்திகே வர்றான்னா அவன் வருவான். ஆத்தா தடுக்கும், அப்பா தடுப்பார், சித்தப்பா தடுப்பார், உறவினர் தடுப்பார். வேணாம்ப்பா, எதுக்குப்பா அந்த கட்சி தேவையில்லாமல் போலீஸ் கீலீஸ்லாம் தேடி வரும். அச்சப்படுத்தும் போது வர்றதை நின்றும். அதுக்கு தான் இப்போ நாங்கள் என்ன முடிவெடுப்போம்? பயப்படுகிறவன் எங்கள் படைக்கு சரியாக வரமாட்டான், வரமாட்டான். எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தது அச்சத்தை கைவிடு, இல்லை என்றால் லட்சியத்தை கைவிடு. நீ எல்லாத்துக்கும் பயந்தேன்னா எதையும் சாதிக்க முடியாது. பயப்படுறவன் என் படைக்கு எதுக்கு? எதுக்கு இப்போ நீ எல்லாம் என்ஐஏ ரைடுகிட்டலாம் போட்டு பார்த்தா பயப்படுவாங்கன்னு நினச்சி பார்த்தா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் நிறுத்துகிற வேட்பாளர்களை பாரு, எவனாவது பயந்தவனாக இருக்கானான்னு பாரு. அதிகம் படித்தவன் பூரா என் கட்சியில் வேட்பாளராக நிற்கிறான். எப்படி 13 மருத்துவர்கள் மட்டுமே போட்டி, 13 பேர் மருத்துவர்கள். பாரு, நீ வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பாரு, அன்னைக்கு தெரியும் உனக்கு. இதெல்லாம் அச்சப்படுற படையா? அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது என்று புரட்சி முழக்கத்தை எங்களுக்கு ஊட்டி வளர்த்த உலகப் பெரும் தமிழின தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள். இந்த அச்சுறுத்தல் அது இது அருவா கோடாரி மண்வெட்டு வெட்டுக்கே அஞ்சாத நாங்கள் நெகத்தை வச்சு கிரி விட்டால் பயந்துருவோமா என்ன? சுகமாக இருக்குன்னு தூங்கிடுவோம். புரட்சியாளர் அம்பேத்கர் எங்களுக்கு கற்பிக்க என்ன சொல்லி கொடுத்துருக்காரு தெரியுமில்ல? என்ன எங்கள் சார்பாக அவர் என்ன பேசுகிறாரு தெரியுமில்ல? உங்கள் அழுத்தம், நீங்கள் கொடுக்கிற அழுத்தம், நீங்கள் கொடுக்கிற அழுத்தம் எங்களை ஆவேசப்படுத்தும், அரசியல் படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறார். எங்களை ஆவேசப்படுத்தும் டேய் அப்படின்னு. நாங்கள் 10 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடனவே 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட சொல்லுவோம். எங்களை தூண்டும், ஆவேசப்படுத்தும், அரசியல் படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறாரு. அதை தான் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும்.